யஸ்யா கடாட்ச வீக்ஷாசன லட்சியம் லட்சிதா மகேஷாஸ்யுஹ ஸ்ரீரங்கராஜமகிஷி சா மாமபி வீக்ஷதாம் லக்ஷ்மீஹ. இந்த இடத்துல எஸ்யாக எந்த பிராட்டியின் கடாட்ச வீக்ஷா கடைக்கண் பார்வைக்கு கணலட்சியம் ஒரு கணம் இலக்காகி லட்சிதாக நோக்கப்பட்டவர்கள் மகேஷாக செல்வம் மிஞ்சி பெருமக்களாக சிகு வார்களோ அந்த ஸ்ரீரங்கராஜமகி திருவங்க லட்சுமி பிராட்டிய மாமபி அடியேனையும் வீக்ஷதான் திருக்கம் சாத்த வேண்டும், அனுகிரகம் பண்ண வேண்டும் சாய்கிறார். லோகத்துல சாதாரணமா எல்லாரும் ஐஸ்வர்யத்தை தான் விரும்புவா. அப்போ ஐஸ்வர்யம் வரணும் அப்படின்னு சொன்னா லட்சுமி உபாசனம்லாம் இருப்பான். அப்போ லட்சுமி கடாட்சம் பெற்றா அவர்கள்லாம் தனவான்களா இருப்பாங்க. அப்போ பெருமானும் ஆழ்வானும் அந்த மாதிரி பணத்தை தான் விரும்புறாரா, இங்க ஐஸ்வர்யத்தை தான் விரும்புறாரா அப்படின்னா இங்க அந்த மகேஷாகா அப்படின்றதுலாம் மகேஷாகனாக்க அந்த கைங்கரியத்தை தான் பிரார்த்தனை. அதாவது தனவான்களாக இல்லை, கைங்கரிய சீமான்களாக. எஸ்யாக கடாட்சி வீட்சாட்சண லட்சியம் லட்சிதா, எவர்கள் பிராட்டினுடைய கடாட்சத்தை பெற்றவர்கள் மகேஷாக பெரும் செல்வம் உடையவர்களாக சுகு ஆவார்களோ. அந்த இடத்துல செல்வம்னா அந்த இடத்துல கைங்கரியம்னு சொல்லும். அதாவது கூரத்தாழ்வார் இங்க செல்வத்தை இருந்து பெருமாளுடைய கைங்கரியத்தையே மனோரதிப்பார்களோ அந்த மனோரதமும் பிராட்டினுடைய அனுகிரகத்தை எப்படி அவர்களுக்கு கிடைத்ததோ அதை மாதிரி எனக்கும் பிராட்டின் நான் அனுகிரகத்தினால அந்த பகவான் கைங்கரியத்தை நான் பெற வேண்டும். அதனால அந்த பிராட்டி யாரு? ஸ்ரீரங்கராஜ மகிஷி சா. ஸ்ரீரங்கராஜ பிராட்டி ஸ்ரீ ரங்கராஜனுக்கு ராஜமகிஷா இருக்கக்கூடியவள் சா அந்த பிராட்டி மாமபி என்னையும் வீக்ஷதாம் லட்சுமி. வீக்ஷதாம்னா கடைக்கண்காலே என்னை நோக்கட்டும், அனுகிரகம் பண்ணட்டும் அப்படின்னு சார். அதனால இங்க நித்திய சூரியனை போல எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்றத இங்க பிரார்த்திக்கிறார் சுவாமி தேசிகன். அதனால அந்த ஆழ்வான் தன்னுடைய ஐஸ்வர்யத்தை மொத்தத்தையும் தேவப்பெருமான்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு பெருமாளை கைங்கரியம் பண்ணுறதுக்காக நேர ஸ்ரீரங்கத்துக்கு முஞ்சுவிருத்தி போய் முஞ்சுவிருத்தி பண்ணிட்டு அங்கே பெருமாளை கைங்கரியம் பண்ணிட்டு அங்கே எழுந்தார் அப்படின்னு ஏற்படுறது.